மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காய்ச்சின பாலும் தரேன், கல்கண்டு சீனி தரேன். காய்ச்சின பாலு தரேன், கல்கண்டு சீனி தரேன். கை நிறைய வெண்ணெய் தரேன், வெளியிலே நீ போக வேண்டாம். கை நிறைய வெண்ணெய் தரேன், வெளியிலே நீ போக வேண்டாம். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காய்ச்சின பாலும் வேண்டாம், கல்கண்டு சீனி வேண்டாம். காய்ச்சின பாலும் வேண்டாம், கல்கண்டு சீனி வேண்டாம். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். போக வேண்டும் தாயே, தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே, தடை சொல்லாதே நீயே. யமுனா நதிக்கரையில், யமுனா நதிக்கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். யமுனா நதிக்கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். கள்வருக்குள் கள்வருண்டு கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வருக்குள் கள்வருண்டு கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்டதுண்டம் செய்திடுவேன். கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்டதுண்டம் செய்திடுவேன். போக வேண்டும் தாயே, தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே, தடை சொல்லாதே நீயே. கோவர்த்தனகிரியில், கோவர்த்தனகிரியில் கோரமான மிருகம் உண்டு. கோவர்த்தனகிரிதனிலே கோரமான மிருகம் உண்டு. கரடி புலி சிங்கம் வந்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. கரடி புலி சிங்கம் வந்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காட்டு மிருகங்கள் எல்லாம், காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி வென்றிடுவேன். கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி வென்றிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. பிரியமுள்ள நந்தகோபர் பாலனெங்கே என்று கேட்டார். பிரியமுள்ள நந்தகோபர் பாலனெங்கே என்று கேட்டால் என்ன பதில் சொல்வேனடா ஏக்கமுடன் தேடிடுவார். என்ன பதில் சொல்வேனடா ஏக்கமுடன் தேடிடுவார். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். பாலருடன் வீதியிலே பாலருடன் வீதியிலே வந்தாடினேன் என்று சொல்வேன். பாலருடன் வீதியிலே வந்தாடினேன் என்று சொல்வேன். தேடி நீயும் வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன். தேடி நீயும் வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாத நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே.